உடலில் பல ஆபத்தான பிரச்சனைகளை ஏற்படுத்தும் கலப்படப்பால் எச்சரிக்கும் நிபுணர்கள். காலங்காலமா பால் மனிதர்களோட உணவுல ஒரு அங்கமா இருந்துட்டு இருக்கு. காலையில ஸ்கூலுக்கு கிளம்புற குழந்தைங்க, அப்புறம் காலேஜ்க்கு போறவங்க, வேலைக்கு போறவங்க கிட்ட ஒரு டம்ளர் பாலாவது குடிச்சிட்டு போன்னு நம்ம வீட்டுல இருக்கிற பெரியவங்க சொல்றத கேட்டிருப்போம். ஏன்னா பால்ல அந்த அளவுக்கு ஊட்டச்சத்துக்கள் இருக்குன்னு நாம நம்புறோம். அது என்னவோ உண்மைதான். பால்ல முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் மற்றும் விட்டமின்கள் அதிகமா இருக்கு. மேலும் இது பொது ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துது. ஆனா சமீப காலமா பால்ல கலப்படங்கள் அதிகரிச்சுட்டு வருது. இதனால பாலோட தூய்மை மற்றும் மனிதர்களோட ஆரோக்கியமும் பாதிக்கப்படுது. பால் கலப்படங்கிறது சமீப வருடங்கள்ல வேகமா அதிகரிச்சுட்டு வர ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. பாலோட அளவு மற்றும் லாபத்தை அதிகரிக்க தண்ணீர், மாவு, யூரியா, ஃபார்மலின் மற்றும் சவக்காரம் போன்ற ரசாயனங்கள் பால்ல கலப்படம் செய்யப்படுது. இதன் விளைவா என்ன ஆகுதுன்னா, இந்த பாலை உட்கொள்ற மனிதர்கள் பல்வேறு உடல்நல ஆபத்துக்களுக்கு ஆளாகிறாங்க. பால் கலப்படத்தின் இந்த கவலைக்குரிய அதிகரிப்பு கடுமையான ஒழுங்குமுறை நடவடிக்கைகள், நவீன சோதனை முறைகள் மற்றும் இந்த தீங்கு விளைவிக்கும் பழக்கத்தை எதிர்த்து போராடுவதற்கும் பால் விநியோகத்தின் மற்றும் தூய்மையை பாதுகாப்பதற்கும் பொது விழிப்புணர்வு முயற்சிகளின் முக்கியமான தேவையை அடிக்கோடிட்டு காட்டுது. இந்த கலப்படப்பால் அதை உட்கொள்ற மனிதர்களோட உடல் ஆரோக்கியத்துல கடுமையான விளைவுகளை ஏற்படுத்துது. பாலை பாதுகாக்க பயன்படுத்துற ஃபார்மலின் மனிதர்களுக்கு குமட்டல், வாந்தி, வயிற்றுவலி மற்றும் புற்றுநோய் போன்ற நீண்ட கால உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்துது. மேலும் இரைப்பை குடல் பிரச்சனைகளை தூண்டும் யூரியா சிறுநீரகம் மற்றும் கல்லீரலுக்கு தீங்கு விளைவிக்குது. இதனால குறிப்பா குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா கலப்படப்பால் குழந்தைகளோட வளர்ச்சியை தடுக்குது. இதன் விளைவா ஊட்டச்சத்து குறைபாடும் ஏற்படுது. எதிர்மறையான சுகாதார விளைவுகளை தவிர கலப்படப்பால் எதிர்மறையாக பொருளாதார தாக்கத்தையும் ஏற்படுத்துது. இப்படிப்பட்ட கலப்படப்பால் மக்களுக்கு அதிகப்படியான உடல்நல பிரச்சனைகள், அதிக மருத்துவ செலவுகள் மற்றும் குறைந்த உற்பத்தி திறனையும் விளைவிக்குது. மார்க்கெட்ல விற்கப்படுற பாலோட தரத்துல நுகர்வோர் நம்பிக்கை இழக்கும் போது பாலை உற்பத்தி செய்யற பால் உற்பத்தியாளர்கள் பொருளாதார இழப்பை சந்திக்கிறாங்க. பால் வணிக நெறிமுறை நடைமுறைகளை மேம்படுத்துவது மிகவும் முக்கியமானதா இருக்கு. சிறிய அளவிலான பால் பண்ணையாளர்களுக்கு மானியங்கள் மற்றும் உதவிகள் வழங்குனா பாலோட உயர்தர தரத்தை பராமரிக்க அவங்கள ஊக்குவிக்கும். மேலும் பால் கறக்கும் இயந்திரங்கள் மற்றும் குளிரூட்டப்பட்ட வசதிகள் போன்ற தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறத ஊக்குவிக்கிறதன் மூலமா உற்பத்தி திறனை அதிகரிக்கலாம் மற்றும் கலப்படத்தில் ஈடுபடுவதற்கான தூண்டுதலையும் குறைக்கலாம்.